அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்கள் மக்களைக்_காப்போம் தமிழகத்தை_மீட்போம் அப்படின்ற புரட்சி தமிழரோட எழுச்சி பயணத்துல இருபத்தி அஞ்சாவது நாள்ல விருதுநகர் மாவட்டத்துல ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி இந்த மூன்று சட்டமன்ற தொகுதிகளையும் சுற்றுப்பயணம் செஞ்சு மக்களை சந்திச்சாரு. ராஜபாளையத்துல பேசின puratchitamilar எடப்பாடியார் அவர்கள், ஸ்டாலினோட கனவு பலிக்காது, பலமான கூட்டணி அப்படின்னு சொல்லி இருநூறு தொகுதியில வெல்வோம் அப்படின்னு ஸ்டாலின் சொல்லிட்டு கனவு கண்டுட்டு தான் இருக்காரு. நாங்க மக்களோட கூட்டணி வச்சிருக்கோம், இருநூத்தி பத்து தொகுதிகள்லயுமே அதிமுக வெற்றி பெறும்னு சொல்லியிருக்காரு. தூய்மை பணியாளர்கள், அரசு ஊழியர்கள் போராட்டங்களுக்கு கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கவங்க ஆதரவு கொடுத்தாங்களா? விவசாயிகள் பிரச்சனைகளுக்கு கூட கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவங்க வாய் திறக்கவே இல்லை, ஏன் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. சொத்து வரி, தொழில் வரி, வீட்டு வரி இப்படின்னு எல்லா வரியையும் உயர்த்தி வரிக்கு மேல வரி போட்டுட்டு இருக்கு ஸ்டாலின் அரசு. குப்பைக்கும் வரி போட்டு மக்களை நசுக்கிக்கிட்டு இருக்கிறது தான் இந்த திமுக அரசுன்னு சொல்லியிருக்காரு. மக்கள் கிட்ட மிகப்பெரிய எதிர்ப்பை திமுக அரசு சந்திக்குது. திமுக கூட்டணி வலிமையா இருக்கலாம், ஆனா மக்கள் அதிமுக பக்கம் தான் இருக்காங்க. அதிமுக ஆட்சி பத்தி முதலமைச்சரால எதுவுமே விமர்சனம் செய்ய முடியலன்ற காரணத்தினால கூட்டணி கட்சிகளை வச்சு விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல மக்களை சந்திச்சு பேசின எடப்பாடியார் அங்க இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையோட அவல நிலை குறித்து பேசினாரு. இப்போ திமுக ஆட்சியில மக்களுக்கு தரமான சிகிச்சை கிடையாது, போதிய அளவுல மருத்துவர்களோ செவிலியர்களோ இல்ல, பணியிடங்கள் பூர்த்தி செய்யாம இருக்குது, கல்வி கடன் ரத்து செய்யப்படும், சிலிண்டருக்கு மானியம் நூறு ரூபாய் கொடுக்குறேன்னு வாக்குறுதி கொடுத்தாங்களே, அந்த வாக்குறுதியெல்லாம் என்ன ஆச்சுன்னு கேட்டிருக்காரு. இது போல திமுக கொடுத்த ஐநூத்தி இருபத்தி அஞ்சு வாக்குறுதிகள்ல தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றவே இல்லை. இதுக்கு இடையில மக்களை ஏமாத்துறதுக்காக உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. நாலு வருஷமா எதுவுமே செய்யாம தேர்தல் நெருங்குற நேரத்துல ரெட்ட வேடம் போட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்காரு ஸ்டாலின். பனையேறும் தொழிலாளர்களை காப்பீட்டு திட்டத்துல சேர்த்து அதற்கான பிரீமியத்தை அதிமுக ஆட்சி அமைஞ்சதுமே அரசே செலுத்தும் அப்படின்னு எடப்பாடியார் உறுதி கொடுத்திருக்காரு. பணியின் போது உயிரிழந்தாங்கன்னா அவங்களுக்கு நிவாரண உதவியும் வழங்கப்படும் சொல்லியிருக்காரு. இதையடுத்து சிவகாசியில எடப்பாடியாரோட சரவெடி என்ட்ரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. புரட்சி தமிழரை வரவேற்க சிவகாசி தொகுதி மக்கள் கடல் போல திரண்டு வரவேற்றாங்க. எடப்பாடியாரோட வருகையினால குட்டி ஜப்பானே குலுங்குச்சுன்னு தான் சொல்லணும். நிர்வாக திறனற்ற விடியா திமுக ஆட்சியில தமிழக மக்களோட வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கா? விவசாயிகள், நெசவாளர்கள், தீப்பெட்டி பட்டாசு தொழிலாளர்கள் கண்ணீர் சிந்திக்கிட்டு இருக்காங்க. இளைஞர்கள் எல்லாம் வேலை இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. போட்டோ ஷூட் நடத்தி பேர் வைக்கிறதுல மட்டும்தான் சாதனை செஞ்சிருக்கு இந்த ஸ்டாலின் அரசு. அதிமுக ஆட்சியில எல்லா மக்களும் பாராட்டுற அளவுக்கு சிறப்பான ஆட்சியை நாங்க தந்தோம். ஆனா திமுக ஆட்சியில ஏழை எளிய மக்களுக்கு பாதுகாப்பே இல்ல. இந்த ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்ல, காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸ்டாலினுக்கு தான் குடும்பத்துல இருக்கவங்களுக்கு பதவி கொடுக்கறதுல தான் தன்னோட முழு கவனமே இருக்கே தவிர மக்களோட பிரச்சனையை பத்தி அவர் துளியும் கவலைப்படுறது கிடையாது. அதிமுக ஆட்சியில வழங்கி வந்த மாணவர்களுக்கான மடிக்கணினி, விவசாயிகளுக்கான கறவை மாடுகள், ஆடுகள், கோழிகள், ஏழை பெண்களுக்கு தாலிக்கு தங்கம், படித்த பெண்களுக்கு ஸ்கூட்டி, இந்த மாதிரி திட்டங்கள் எல்லாமே அதிமுக ஆட்சி அமைஞ்சதும் வழங்கப்படும் சொல்லியிருக்காரு. மக்களை பத்தி கவலைப்படாத திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புவோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனி பெரும்பான்மையோட அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இருநூத்தி பத்து இடங்கள்ல அதிமுக கூட்டணி மிகப்பெரிய வரலாற்று வெற்றியை பெறும் அப்படின்னு எடப்பாடியார் சொல்லியிருக்காரு. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.